என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ 3 நாள் சென்று வருவ போல் இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கட்டத்துக்கு தாண்டா காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த ஊர்ல எல்லா பேத்துக்கும் தெரியும். அதை ஏன் வாயில சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதான். என்ன? ஆஹா, இந்த சொன்னான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன், எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றாடி. ஏய், யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதலே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
என்னடா உட்காந்துருக்கேன்? என்னப்ப
எப்படி உட்காரலாம்? இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளம் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே.
என்னது?
நெருடுது.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிசாமா நீங்க உட்காரணும்.
டேய், அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுர்ல என்ன ஆகுது?
இப்ப நான் உட்காரணும், உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம்.
ஆமாண்ணே.
விடு, வா. அநியாயத்துக்கு விசுவாசமா இருக்கடா அண்ணன் மேல நீ.
எப்படா?
ம், கரெக்ட்ண்ணே. இந்த தில்லாலங்கடி வேலை எங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் லேசா நீ படினே.
படிக்க தெரியாதடா.
பரமாவது பாருங்கண்ணே.
சரி.
டேய், ஒரு டீ போடு.
ஏய், அண்ணனுக்கு ஒரு ஆர்லிஸ் போடு.
ஆகா பின்றடா.
நம்மளுக்கு கால் இல்லையா என்ன?
எவன் சொன்னா?
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ, அப்படித்தான். ம்.
டேய், டீ கேன்சல்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான். அம்மா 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 அம்மாப்பா. செய்யுங்கடா, செய்யுங்க. அம்மா, என்னப்பா வீட்டு வாசல்ல ஒரே கூட்டம் அடிக்கிறீங்க, எது விசேஷமா?
யோ போயா, வயித்துல கலப்பாதையா. டேய் காஞ்சா, அவங்க அப்பா சீரியஸா கிடக்குறாரா.
சீரியஸா இருக்காரா? ஐயோ, ஏண்டா சீரியஸா கிடந்தா இங்க ஏன்டா நிக்கிறீங்க?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நிறுத்துங்க, அட நிறுத்துங்க. எதுக்கே நம்ம காஞ்சனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறமா? ஏய் அட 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 நிறுத்துங்க, அட நிறுத்துங்கப்பா, நான் கேட்கிறோம்ல. யோ பேசாம போயா. ஏய் போடா.
நிறுத்துங்களா? அறிவிட்டீங்களா? ஏன் அடிக்கிறீங்கன்னு ஒரு பெரிய மனுஷன் கேட்கறான்ல, அதை சொல்லிட்டு அடிக்க வேண்டியது. ஓடியா போயிட போறேன்.
அத நீயே சொல்றா.
அப்படி சொல்ல வேண்டியதா? நான் முதல்ல சொல்லிருப்பல. கூறு கட்டுவீங்களா? அண்ணன், அங்க இருந்து நான் வந்தேன். வரும்போது வீட்டு வாசல்ல ஒரே கூட்டமா நின்னாங்க. என்னப்பா கூட்டமா நிக்கிறீங்க, வீட்டுல எது விசேஷமான்னு கேட்டேன். அதுக்கு இவன் சொன்னா, எங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு. சீரியஸா இருந்தா எல்லாரும் ஏன்டா இங்க நிக்கிறீங்க, பாதி பேர் இங்க இருந்துகிட்டு பாதி பேர் சுடுகாட்டுல போய் ஆக வேண்டிய பார்க்க வேண்டியதானான்னு சொன்னேன். இது குத்தமா அண்ணே?
குத்தமே கிடையாதுடா. தம்பி தம்பி தம்பி, நம்ம அப்பா செத்துட்டாருடா.
செத்துட்டாரா? அறிவிட்ட மடைகளா, ஏன்னா அதை சொன்னாலும் அடிக்கிறீங்க, எதை சொன்னாலும் அடிக்கிறீங்க? ஒரு சின்ன பயலா இருந்தாலும் குத்து மதிப்பா சொன்னது விழுந்து போச்சு நினைச்சு பெருமைப்படுறத விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? சொன்னது நடக்காம இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் நீ பேசாம இருடா.
முதல்ல நீ பேசாரா. உங்க அப்பா வெளுக்க போட்டது 4 வேட்டி 4 அன்றாயிரம் 3 லங்கோடு கொண்டாந்துருக்கேன். முதல்ல அதுக்கு பில்ல கட்டு, இல்லைன்னா பாடி இங்க இருந்து ரிலீஸ் ஆகாத சொல்லிவிட்டேன்.
என்ன இன்னொருத்த வர்ற? என்னப்பா சொத்த பிரிக்கவா?
சொத்த பிரிங்கடா.
ஏன்டா?
ஏய், உள்ள செத்து கிடக்குறானே கிழவன், அவனோட மூத்த தார்த்து மகன்டானா.
ஆமா, அதுக்கு
இப்பவே எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பாடிய தூக்குங்கடா.
இல்லைனா
இல்லன்னா இன்னொரு போனா இங்க விழுண்டா.
ஆகா சனிக்கிழமை துணை பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்கப்பா. எப்பா இன்னொரு பணம் விழுந்தவன சொல்லி அனுப்பு, நான் நேரம் சுடுகாட்டுக்கே வந்துடுறேன்.
சார்
என்ன சார் வேணும்
வந்து எனக்கு
உங்களுக்கு? எல்லாம் இங்க இல்ல, பக்கத்துல பைசன் ஜெட்டி பனியன் விக்கிட்டு போய் வாங்கி போங்க.
அது இல்லைங்க,
அதுவும் இல்லையா, எதிர்க்க பிளாட்ஃபார்ம்ல குத்தாலந்துண்டு குத்தாலந்துண்டு கூவி விக்கிறாங்க, அதுல ஒண்ணு வாங்கி போங்க.
டேய், கஸ்டமர்ஸ் எல்லாம் மரியாதையா பேச கத்துக்கணும். அவர் என்ன கேட்டாரு, நீ என்ன பதில் சொன்ன? ஏன் சார் உங்களுக்கு என்ன வேணும்?
என் சம்சாரம் இல்லைங்க.
மூதேவி, உனக்கு சம்சாரம் இல்லைன்னா எங்களுக்கு என்ன? நாங்க இங்க சம்சாரம் எல்லாம் விக்கிறது கிடையாதுயா. சம்சாரத்துக்கு வேண்டியதைத்தான் விற்போம்.
ஐயா சம்சாரம் இருக்குங்க, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. என் சம்சாரம் அளவு குறிச்சு கொடுத்துருக்கா, இந்தாங்க. ஏங்க
என்ன ஐயா சைஸ்? இந்த சைஸுக்கு உலகத்திலேயே பிரா கிடையாதியா.
ஏன் முதல்ல கஸ்டமர் கிட்ட எரிஞ்சு விழுறீங்க? எந்த சைஸா இருந்தா என்ன, ஓவர் டைம் போட்டு ஒரே அடியா தைச்சு கொடுத்துருவோம்.
அட அறிவட்டவன ஓவர் டைம் போடுறானா. இதை தைக்கணும்னா அண்ணா நகர்ல இருந்து அம்பத்தூர் வரைக்கும் ஆள் போடணும். முடியுமா நம்மால? பாரு,
8268755 என்னையா அது?
ஐயோ என் வீட்டு போன் நம்பருங்க, தப்பா கொடுத்துட்டேன்,
எதை எங்க கொடுக்கணுங்கிற அறிவு இல்ல.
கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க. இந்த இருக்கு.
22.
வவ்வால காணோமா? எங்க பழைய கோயில போய் பாருங்க, தொங்கிட்டு இருக்கோம்.
மைனாக்கு அவருக்கும் கல்யாணம் வச்சிருக்குங்க சாமி.
நீங்க சொல்ற வவ்வாலுங்கிற எங்க காணாம போனா, எப்படி காணாம போனா?
சபா என்ன வெயிலு,
சும்மா இங்க கத்திட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது.
என்ன ஒரே கூட்டம், புறாத்த வர அடிக்குது.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
ஓ லாக்கப்ல எவனும் செத்துருப்பான். ஏ தள்ளியா தள்ளு. சார் உங்களுக்கு ரிஜிஸ்டர் தபால் வந்திருக்கு, கையெழுத்து போடுங்க.
மச்சான் மவாலே, மச்சான் என்ன போயிட்டேன், என்ன விட்டுட்டு மச்சான் போற?
நீங்களா? ஐயோ நான் இல்லப்பா. ஐயோ மறுபடியும் வந்து மாட்டிக்கிறேன். ஐயோ சட்டி வராங்களையாடா. ஐயோ
மச்சான் வா மச்சான், மச்சான் மச்சான் மச்சான்
சார் இன்ஸ்பெக்டர் சார், காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார். நான் இல்லடா. ஐயோ விட மாட்டாங்க உங்களுக்கு. ஐயோ வெளியே வர நிக்கிறாங்க. 4 தலைமுறை ஒன்னா சேர்த்து விட்டாங்க உங்களுக்கு. ஆண்டவா காப்பாத்துறா.
மாப்பிள்ள போறாரு புடிங்க.
ஏ வராதீங்களா. ஐயோ நம்ம ரெண்டு அவங்க நிக்கிறாங்க, நம்ம ஒண்ணு அவங்க ஓடியாடுறாங்களே. போன வாட்டி வடசென்னையை சுத்தி காட்டினாங்க, இந்த வாட்டி தென் சென்னையை சுத்தி காட்டுவாங்க உங்களுக்கு. இல்லடா இல்லையா? ஐயோ யாருக்கிறியா ஐயா? அப்பா அப்பா, ஒரு வேன் கிடைச்சிருச்சுப்பா. அப்பா எப்பா
டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாண்டியாலோ சிங்கி சிங்கி. ஐயோ, நாய் கோடுற மாதிரி கோரிட்டாங்களா.
பண்ணி வைக்கிறேன்.
முத புருஷன் உயிரோடு இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
முதல் புருஷனா? என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க? முதல் புருஷன் இன்னொருத்த வந்து நிக்கிறான்.
இவருக்கு முன்னாடி இவர்தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
எஸ்.
ஏண்டி இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கிருக்கியே, திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட பேரை இனிச்சியலா வைப்ப?
என் பேர இஞ்சிலாவ அப்பா.
நீ யாரா?
இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இவன் எப்ப?
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி, இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே, குழந்தை பிறந்து யாரு அப்பான்னு கேட்டா மூணு பேர்ல யார கைய காட்டுவ?
அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் முத குழந்தை என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க.
நீ யாரா?
நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன்.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
ஏய், இவன் பொண்டாட்டிடா.
ஏட்டியா, பொண்ணை கூட்டி வந்த நானு என்ன கல்யாணம் பண்ணி வச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்புவீங்க.
ஏய், அவ வயித்துல வளர்ற குழந்தை ஏன் குழந்தை, நான் தான் கூட்டிட்டு போனேன். ஏட்டையா என் கூட அனுப்பி வைங்க.
ஏய், உன் குழந்தை கருவறையில இருக்கு, என் குழந்தை வகுப்பறையில படிச்சிட்டு இருக்கு. ஏட்டையா என் கூட அனுப்பிச்சு வைங்க.
ஏட்டையா, நான் ஒரு மாதிரியா.
Shut up and bloody idiot nonsense, close your mouth. இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு சீட் எழுதி போடுற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க. ராஸ்கல். ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
பன்னி பண்டாரம்,
பூனை மணி,
சாரா பாம்பு,
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா அப்பா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
எடுங்க.
ஏட்டையா, உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
என்ன? ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஏற்கனவே 4 பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னைய. மரியாதையா குளிக்க போற சீட் எடு. சிரிக்கும் அவ சிரிக்கி எடு. மாட்டு ரவி யார் அவன்?
நான் தாங்க ஒன்னாவது புருஷன்.
இந்த பாரு, உன் யோகத்துக்கு முத புருஷன் வந்திருக்கான். இந்த 3 வேளையும் செருப்புல அடிச்சு பத்தி விட்டு மரியாதையா அந்த ஈனப்பையில கூட்டி போய் குடும்பம் நடத்து.
பத்தியாமா, அவரே சொல்லிட்டார், வாமா போலாம்.
என்ன?
வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்க.
ஐயோ போ. விட்டா என்ன இவங்களோட சேர்த்துருவா போல் இருக்க.
நீ ஏட்டையாவும் வச்சுக்கோ, கண்ட்ரோல் பண்றேன்னு நினைக்காத. நைட் ஆனா வீட்டுக்கு.
அங்க யாரு?
டேய், என்னடா இன்னொருத்தன் கூட அனுப்பி வைக்கிற? இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன். அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு அப்பப்போ வந்து எங்க நாலு பேரையும் சந்தோஷப்படுத்துவா. கடைசியில வந்து கரெக்டா கூட்டு போயிடுவான். இன்னைக்கு அதே மாதிரி வந்து கூட்டு போயிட்டான். இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய் அறு.
இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுல ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல. போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மலைமட்டையாவே நினைக்குதேனா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, Full பர்ச்சேஸே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ, கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியுமா?
யோ, எதுக்கு
கதவு மூடுனா தானே.
ரோகிணி, ரோகிணி,
மாமாவா?
என் பொண்டாட்டி என்ன
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் என்ன. அவளா தான் உள்ள வந்து கதவு மூடுங்க, கதவு மூடுங்க, கதவு மூடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டேன்? நானா கூப்பிட்டேன்?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
தயவு செய்து உள்ளே வந்தவுடன்
ஐயோ, டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியேடா.
டேப் ரெக்கார்டு சவுண்டா? ஐயோ, அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா, கடைக்காரங்களே, எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க. ஐயா, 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 என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவளை கண்டம் பண்ணிட்டாயா.
ஆம்பளை சொல்ல கிழவன் சவுண்டா வைங்க.
டெண்டுல்கர் படைத்தார்.
ஏயா, சச்சின் கேன்னா யாரு?
பால் கேன். ஏப்பா, சச்சின் டெண்டுல்கர் உனக்கு யாருன்னு தெரியாது?
தெரியாம தானே கேக்குறேன்.
அது தெரியாம நீ எல்லாம் ஏன் சலூன் கடைக்கு வர?
அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு சலூன் கடைக்கு வர்றதுக்கு என்ன இருக்கு?
பேசாத, பேசாதயா, சரியான காட்டு வாசி.
சரி, பேசல போ.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பில் கிளின்டன் சுற்றி பார்த்தார். ஐயா, கிளின்டனாவது யாருன்னு தெரியுமா உனக்கு?
கிளின்டன்னா யாரு? கிளி ஜோசியம் பாக்குறவரா?
கிளி ஜோசியம் பாக்குறாரா? கிளின்டன் யா?
யோ, அவருக்கு எனக்கு பழக்கமே கிடையாதுயா.
பழக்கம் இல்லையா? ஐயா, அவர் உங்க கூட வந்து பழகுவாரா? அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதியா?
அதெல்லாம் தெரியாதியா எனக்கு.
அவர் தெரிஞ்சுக்காம எதுக்கு செலவு கிடைக்க வர நீ? அறிவு கட்டவன், மட சமரன்.
பேச்சு ரொம்ப ஓவரா இருக்கேன்.
சதாம் ஹுசேனை தூக்கில் போட்டது சரியா தவறா? ஏண்டா, ஹுசேன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியுமே, அந்த கறிக்கடை ஜாகிர் விஷயம் தானே?
கறிக்கடை ஹுசேனா? ஏண்டா, ஈராக்கோட முன்னாள் அதிபர்ரா.
தெரியாதியா? அதுக்கு ஏன் கொதிக்கிற?
அது தெரியாம ஏன்டா நீ செலவு கடைக்கு வர?
யாரா அவன்? எந்திரி முதல்ல.
என்னடா என்ன?
ஆமா, இவ்வளவு பேசுறீல்ல, உனக்கு அந்த முனியாண்டி தெரியுமா?
ஏண்டா, நான் கேட்ட அத்தனை வழி உனக்கு தெரியல, முனியாண்டிய பத்தி நான் என்ன தெரிஞ்சுக்கணும்?
முனியாண்டியே தெரியுமா தெரியாதா?
அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்?
அவன் தாண்டா அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான்.
ஐயோ,
வெளிநாட்டுக்காரன பூரா தெரிஞ்சு வச்சிருக்க, வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்தவன் ஜானியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம்.
ஓசூர் ட்ரெயின்ல ஓசம்மா ஓசம்மா
ஆமா, அதான் மோசம் போயிட்டாள். அப்புறம் தான் ஓசம்மா. என்ன பேச்சு?
ஏன்னு அவன் பொண்டாட்டி முனியாண்டி தான் வச்சிருந்தான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன் பொண்டாட்டி வச்சிருக்க ஆரம்பம் தான் சொன்னா.
அப்ப ஏன் பொண்டாட்டி?
என்னடா இந்த வெட்டு வெட்டுது?
அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லு, வந்தானா வகுந்துருவேன் வகுந்து.
ஏய், உன்னோட ரவுடித்தனத்தை இன்னும் விடலையா?
அடி போடி, நம்ம கேஸ் எல்லாம் வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்து, அவ்வளவுதான், அப்பவே தீர்ப்பு. ஹலோ, ச்சே, கரண்ட் போயிடுச்சே. சொல்லு. இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என்னது, என் வாய குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
தங்கச்சி என்னாச்சு?
ஐயோ அண்ணே, குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒருத்த வாய கடிச்சிட்டு ஓடிட்டானே.
கடிச்சத பார்த்தா மனுஷன் கடிச்ச மாதிரி தெரியலையே.
எதுக்கு இப்ப கத்தி கூப்பாடு போடுற? சட்டு புட்டுன்னு யாருக்கும் தெரியாம இவள கடிச்சவனுக்கே இவள கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன் உன்னையும் கொல்லுவேன்.
அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு அப்பா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒண்ணு கொடு. எவ்வளவுப்பா?
20 ரூபா சார்.
20 ரூபாயா? ம்.
மொத்தம் 2000மா?
20 ரூபா தள்ள இருந்துச்சுங்க. இந்தா, thanks பா.
Uncle uncle uncle, stop stop stop.
என்னம்மா?
இந்த பலூன் கொஞ்சம் ஊதி தரீங்களா?
ஏன் உன்னால ஊத முடியலையா?
தம்ம பத்தல அங்கிள்.
அப்படியா? ஊதி தர்றேன். போதுமா?
இன்னும் பெருசா.
போதுமா?
இன்னும் பெருசா. இன்னும் பெருசா.
இதுக்கு மேல ஊத உடைஞ்சிராது.
உடையாது உடையாது, நீங்க தைரியமா வந்துடும், அதை நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா?
<laughs>
நான் தான் முதல்ல சொன்னல பெருசா ஒண்ணா உடஞ்சிரும்னு. நீ தானே வம்பா ஊத சொன்ன.
எருமாடு மாதிரி இருக்க ஒரு பலூன் கூட ஊத தெரியாதா?
எரும மாடா? ஏய், என்ன மாடு கிட்டுன்னு இருக்க?
சாரி அங்கிள், நான் தெரியாம சொல்லிட்டேன். எனக்கு ஒரு புது பலூன் வாங்கி கொடுங்க அங்கிள் ப்ளீஸ்.
அப்படி கேளு, அதை விட்டு விட்டு மாடு கிட்டுன்னு மரியாதை பேசிட்டு இருக்க.
சரி வாங்க.
நீ முதல்ல போ. பிள்ளைய பாரு,
கோச்சிக்காதீங்க அங்கிள்.
கோபப்படாம. யோ, இந்த பிள்ளைக்கு ஒரு பலூன் ஒண்ணு குடியா.
பலூன் இல்ல.
பலூன் இல்லாமலாம் இப்ப என்ன பண்ணுவ? என்ன இவ்வளவு யோசிக்குது? எதுவும் சதிகிதி பண்ண போகுதா?
ஒரு அட்டைப்பட்டி எடுத்து மேல வைங்க.
இந்த எடுத்து வச்சிரேன்.
அட்டைப்பட்டி எதுக்கு?
ஒரு டசன் பால் எடுத்து பேக் பண்ணுங்க. 2 ஸ்டார்ஸ், பேட் அண்ட் பால், ஒரு டெடி பேர், அம்ப்ரெல்லா எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுங்க.
என்ன அட்டைப்பட்டிய புள்ள பண்ணிக்கிட்டு இருக்க?
ஷாப்பிங் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அங்கிள். அங்கிள் மாதிரி இருக்க அந்த மங்கி பொம்மை எடுத்து வைங்க.
என்ன பார்த்தா உனக்கு மங்கி மாதிரி தெரியுதா?
மொத்த பில் எவ்வளோ ஆச்சு?
100, 300, 400, 500, 1900 ரூபா பாப்பா.
அது சார் கிட்ட வாங்கிக்கோங்க.
சரி,
எது என்கிட்ட வாங்கிறவா? டா டா, என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனப்பை மாதிரி இருக்கா? கொட்டுனே மண்டையில.
யார் நீ?
என்ன வில்லி மாதிரி சிரிக்குது?
ஹே மேன், இங்க வா.
எது என்ன அம்மா?
வாயா. அடிங்கய்யால. நான் யார் தெரியுமா? என் பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா?
யாரு உன் பேக்ரவுண்ட்?
எங்க ஃபேமிலியே சீட்டிங் ஃபேமிலி. இப்ப நீ பில்ல பே பண்ணல, என்னோட செயின் எடுத்துட்டேன்னு கூட்டத்தை கூப்பிட்டு நான் உன்னோட நொங்கு எடுத்துடுவேன். நாங்கெல்லாம் குழந்தைங்க, நாங்க சொன்னா கோர்ட் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஜட்ஜே நம்புவாரு. மரியாதையா நீ இந்த அமௌண்ட் செட்டில் பண்றியா இல்ல ஜெயிலுக்கு போறியா?
ஆஹா, குழந்தை ரூபத்துல இப்படி ஒரு குள்ளக்கார பக்கியா? என்னடா நடக்குது இந்த நாட்டுல?
இது ஆட்டோவுக்கு. இந்தாப்பா அட்டைப்பட்டி ஆட்டோல இது.
அட அம்மாடி அம்மா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுங்கிற பழமொழியை நம்பிதானே பக்கத்துல போனேன். ஆனா இது என்னடான்னா ஒரு பலூனை ஊதுற மாதிரி ஊத விட்டு அதை உடைக்க வச்சு குழந்தைய சொன்னா கோர்ட் வரைக்கும் ஒரு கூட்டாம்னு ஒரு பீதியை கிளப்பி எவ்வளவு நேக்கா அடுத்தவன் காசுல ஆட்டைய போட்டு போகுதியா. ஐயா, இனி யாரும் பழைய பழமொழியை நம்பி வாழாதீங்க. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுசா யாராச்சும் உட்கார்ந்து எழுதுங்க ஐயா.
என்ன ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க, என்ன ட்ரைனிங். இது ஒரு குட்டி பூலா தேவி.
இந்த பக்கம் வந்தா பிச்சிருவேன்.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்லை.
அப்ப நாங்க நாப்பிள யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு திரியிறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தாங்க பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா கக்கிசு போறட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், எங்களுக்கு ரவுடிகளை தெரியும்டா.
ஐயய்யய்யய்ய, அடம் பிடிக்கிறிய நீ. யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா. எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு லேடன் பேசுறியா?
லேடன்னா
பின் லேடன் பேசுறியா? என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்னடா என்ன வாழ்க்கையில முன்னேறணுப்பா. இதுக்கு நீதாப்பா அருள் புரியணும் விநாயகர் அப்பா. தேவையில்லாம ஒருத்தன் மூக்க உடைச்சு அந்த பக்கமே போக முடியாம சொந்த கம்பெனி வைக்க வச்சுட்டாங்க. நீ தான் காப்பாத்தணும். டேய் இந்தாங்கடா. என்னடா பண்றீங்க?
சாமி கும்பிடுறோம்.
சாமி அங்க இருக்கு, இங்க பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னடா முத நாளே இந்த வேலை பாக்குறீங்க? நல்லா இருக்குடா. டேய் இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க பாப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? இவங்க நல்ல பிள்ளைங்கன்னு நினைச்சு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இவங்க நல்ல பிள்ளைங்க. இந்த மாதிரி நாரப்பழுக பாத்துக்கிட்டே இந்த பாஞ்சாயிரம் வச்சுக்க உன் வாழ்க்கையை கந்த கந்தல் ஆக்கிடுவாங்க. முதல்ல இடுப்பு மூடு மூடு. இனிமே இடுப்பு வெளியே தெரிஞ்சு அடுப்புல கம்பியை காய வச்சு இழுத்துருவேன்.
இழுப்ப இழுப்ப இழுப்பாரம்ல.
என்ன இழுவை ஜாஸ்தியா இருக்கு? டேய், யார் அவளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது?
நாங்க 3 பேரும் தான்.
இதுல கூட்டணி வேற கூட்டணி. வாங்கடா இங்க பாருடா, ஒருத்தனை தேவையில்லாம அடிச்சு மூக்க உடைச்சு அதனால வெளியே வந்து வெளியே கடன் உடனே வாங்கி சொந்தமா கொரியர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். பச்சை அன்னைக்கு நீங்களும் கூட வந்துட்டீங்க. என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்கோ அதே அக்கறை அந்த கம்பெனியை டெவலப் பண்றதுலயும் கடனை அடைக்கலையும் இருக்கணும் தெரியுமா?
அது முடியாதுங்க.
என்ன முடியாது?
கடனை அடைக்கவே முடியாது.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்னாச்சு, எந்த லக்கேஜ் வந்தாலும் கிலோக்கு ஒரு ரூபான்னு போட்டீங்கன்னா எப்படி கடன் அடைக்கிறது, எப்படி கம்பெனி டெவலப் பண்றது?
போடா போடா கூறுகட்ட குப்பா. புதுசா தொழில் ஆரம்பிக்கும் போது ரேட்டை குறைச்சா தாண்டா கூட்டம் கூடும். கூட்டம் கூட கூட தான் ரேட் ஏத்த முடியும். இது அம்பானி மூலம் வியாபார யுத்தி.
நலமாய் நடந்து விடும், நடப்பது நலமாய் நடந்து விடும், எங்கே போய்விடும் காலம் அது என்ன.
வாடா ராஜா, வாடா, மேல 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 வாடா வாடா வாடா. ஆ பொட்டி. ஆஹா, ஒருவேளை வெடிகுண்டு ஏதாச்சும் இருந்தா வந்தா மழை, போனா இது. நாமெல்லாம் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? சிறப்பா.
அங்க பாருப்பா, என்ன சென்சாரிட்டி, இப்படி உளுந்து உளுந்து கிளீன் பண்றானே. எல்லா தொழிலாளியும் இப்படி இருந்துட்டா நம்ம நாடு எப்போ சுப்ரீம் ஆயிருக்குப்பா. ஆமாமா, நீ வா.
நாட்டை பத்தி எவன் பேசணும் வக்கு இல்லாம போச்சு. மூஞ்சியும் மொகரையும் பாரு.
டேய், பொட்டி எங்களுது. நாங்க தான் போலீஸுக்கு பயந்து மறைச்சு வச்சோம். மரியாதையை கொடுத்துரு, இல்ல?
பொட்டி உங்கதா?
ஆமா.
போலீசியா?
டேய் டேய் டேய்,
சுட்டாதீங்க, சுடாதீங்க, என்ன சுடாதீங்க, என்ன சுடாதீங்க.
மச்சான் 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 மச்சான், குண்டு வெடிச்சிருச்சா?
சுட்டுட்டாங்களா? கிட்டா
ஐயோ, 16 வருஷமா வர்ற அதே கனவு தானா மச்சான்?
கிட்டா.
வெறும் குப்பையை பொறுக்கிக்கிட்டு இருந்த, அப்பெல்லாம் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்த. பணம் காசு வந்து நெஜோ பொறுக்கியானே தூக்கம் போயிருச்சுன்னு சொல்ல வந்தேன்.
அதானே பார்த்தேன். சரி அது இருக்கட்டும்டா. ஒவ்வொரு பணக்காரனும் ராத்திரி நேரத்துல தூக்க வரல தூக்க வரலன்னு சொல்றாங்களே, ஒவ்வொருத்தன் பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குமோ?
இருக்காதா பின்ன? நியாயமா சம்பாதிச்சு எவனாலேயாவது கோடீஸ்வரன் ஆக முடியுமா?
முடியவே முடியாதா?
என் கதைய பாரு.
என்னடா
நாம ரெண்டு பேரும் ஒண்ணு போல குப்பைய பொறுக்கிக்கிட்டு இருந்தோம்.
அம்மா இப்ப என்ன?
அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்கல. ஒரே ஒரு நாள் நான் குவார்டர் அடிச்சு குப்புறப்படுத்திட்டேன். அன்னைக்கு நீ மட்டும் தனியா போய் குப்பை தொட்டில கைய விட்ட, நீ கோடீஸ்வரன் ஆயிட்ட. அதை நினைச்சா இப்பவும் துக்கம் என் தொண்டையே அடக்கி பேசாம படுத்துக்கிறேன்.
டேய் கிச்சான், வேணாண்டா, உங்க அக்கா ஞாபகப்படுத்தாத, அப்புறம் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிரும்.
அக்கான்னு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது.
என்னடா?
அக்காவோட பொண்ணு.
யாரு?
ஓ மகா.
ஆமாடா. என்ன?
அவளை எப்ப எனக்கு கட்டி வைக்க போற?
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே. டேய் கிச்சான், எனக்கு கூட தான் குஷ்பு, மீனா, நக்மா, ரோஜாவெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. அவங்க சம்மதிக்கணும்ல. அந்த மாதிரி நீ என் மக ரேகாவை சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்க.
மச்சான், இப்ப நீ சொல்லிட்டேல, நான் உங்களை சம்மதிக்க வைக்கிறேன். ஆனா நீ மட்டும் இப்படி படுக்கையிலே போடக்கூடாது.
போ.
உடனடியா கிளம்பி ஆபீஸ் போகணும்.
உள்பாவாடை.
ஏன் கையிலடா?
சை.
அதை ஏன்டா மோந்து பார்த்த மூதேவி?